பற்றி எரியும் america, காப்பாற்ற போராடும் விமானங்கள், என்ன நடக்கிறது என விரிவாக பார்ப்போம். அமெரிக்காவின் losangel நகர் காட்டுத்தீயிற்கு இரையாகி வருகிறது. வேகமாக பரவும் தீயை அணைக்க அமெரிக்க அரசு தீவிரமாக முயன்று வரும் வேளையில், அதில் விமானங்களின் பங்களிப்பு மிகவும் அதிகமாக இருக்கிறது. அது எப்படி என்பதை விரிவாக பார்ப்போம்.
காட்டுத்தீ பரவும் பொழுது அதன் வேகத்தை தடுக்கும் விதத்திலும் அதற்கு மேலும் தீ பரவாமல் தடுப்பதற்கும் ஏற்ற கெமிக்கல்கள் இரண்டு அமெரிக்க அரசின் வனவள பாதுகாப்பு திணைக்களத்தினால் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. அதில் ஃபோஸ்டெக் நிறுவனத்தின் கெமிக்கல்கள் அதிகமாக பயன்படுத்தப்படுகிறது. திரவ வடிவில் தயாரிக்கப்படும் கெமிக்கல்களை தீ பரவும் இடங்களில் வீசுவதன் மூலம் தீ பரவாமல் தடுக்க முடிகிறது. குறித்த கெமிக்கல்களை மேலிருந்து வீசுவதற்கு விமானங்களே சிறந்த தெரிவாக இருக்கிறது.
பயணங்கள், பொருட்களை ஏற்றி இறக்குவது, அம்பியுலன்ஸாக செயற்படுவது மட்டுமின்றி காட்டுத்தீ போன்ற பேரிடர்களின் பொழுதும் விமானங்களின் உதவியால் ஆபத்தில் இருந்து நம்மை நாம் காத்துக் கொள்கிறோம். கொரோனா காலத்தில் மருத்துவத்துறையில் பணிபுரிபவர்களின் சேவையை மகத்தான சேவையாக உணர்ந்தது போல losangel நகரின் காட்டுத்தீயானது விமானத்துறையை சார்ந்தவர்களும் பேரிடர்களின் போது போற்றப்பட வேண்டியவர்கள் என்பதை நமக்கு உணர்த்தியுள்ளது.